தமிழக ஆளுநராக RN Ravi தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குரல் கொடுக்கிறாரோ இல்லையோ, தமிழக மக்களையும் அரசாங்கத்தையும் குறை சொல்வதில் எந்தவித குறையும் வைப்பதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக ஆளுநராக RN Ravi அவர்கள் பதவியேற்றதிலிருந்து இன்று வரை அவரை பற்றி ஏதேனும் செய்தி வெளியாகிறது என்றால் அது கண்டிப்பாக தமிழக கலாச்சாரம், கல்வி அல்லது மக்களை பற்றிய ஏதேனும் ஒரு வதந்தியாகவோ ஆளுநரின் கற்பனை செய்தியாகவோ தான் இருக்கும். அப்படியான செய்திகளில் ஒன்றுதான் இந்த செய்தியும். தமிழக ஆளுநரின் நடவடிக்கைகள் எப்பொழுதுமே தமிழக மக்களுக்கு எதிராகவே இருந்து வருகிறது. தமிழக மக்களுக்கும் ஆளுநருக்கும் ஏதோ முன்பகை இருந்திருக்கும் போல, அதான் ஆளுநர் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கிறாரோ என்ற எண்ணம் மக்களுக்கு தோன்றும் அளவிற்கான செயல்களை எல்லாம் கூட ஆளுநர் தமிழக மக்களுக்கு செய்திருக்கிறார். தமிழக மக்களுக்கான மசோதாக்களை நிறுத்தி வைப்பது தொடங்கி திருவள்ளுவர் படத்திற்கு காவி அணிவித்தது, தமிழ் தாய் வாழ்த்தை பாதியில் நிறுத்தியது, தமிழக கல்வித்தரம் குறித்து சர்ச்சையை கிளப்பியது என்ற வரிசையில் தற்போது தலித் சமூகத்திற்கு எதிரான அடக்குமுறையில் தமிழ்நாடு மோசமான சாதனையை படைத்துள்ளது என்ற ஆளுநரின் கருத்து இணைகிறது. சென்னை கிண்டியில் அமைந்துள்ள காந்தி மண்டபத்தில் காந்தியடிகளின் 157வது பிறந்த நாளானது நேற்று கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் காந்தியின் உருவப்படத்திற்கு ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்தினார். மேலும் காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அவர் பரிசுகளையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஆளுநர் ரவி பேசுகையில், காந்தியை பற்றி இளைய தலைமுறை அதிகம் தெரியாமல் இருந்திருக்கலாம். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் போது ஒட்டுமொத்த நாடும் அவரை நம்பியது, அவர் பின்தொடர்ந்தது, அவர் சுதந்திரத்தை மீட்டெடுத்தார். அவர் மறைந்த பின்பு காந்தியின் வழியில் பின்தொடர்பவர்கள் என்று கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் காந்தியின் வழியை மறந்துவிட்டார்கள். சுதந்திரம் அடைந்த போது இந்தியா உலகில் 6வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தது. காந்தியின் வழியை நாம் மறந்துவிட்டதால் 65 ஆண்டுகளில் ஏழை நாடாக மாறியது. ஏழ்மையை ஒழிப்பதாக சொல்லி ஏழை நாடாக ஆட்சியாளர்கள் மாற்றிவிட்டனர். ஆனால் 2014க்கு பின்னர் நம் நாடு காந்தியத்தை பின்பற்ற தொடங்கியது. அதனால் தான் நாம் முன்னேறி வருகிறோம். 11வது பொருளாதார நாடாக இருந்த நாம் 4வது பெரிய பொருளாதார நாடாக முன்னேறி இருக்கிறோம்.